அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
குறிப்பாக சித்தர்கள் ஏன் மயிலினுடைய இறகை ஏன் பயன்படுத்துகிறார்கள்?
சித்தர்கள் நிறைய பொருட்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. திருவோடு பயன்படுத்தியிருக்கிறாங்க, விபூதி, ருத்ராட்சம் இதெல்லாமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. நாம் எதையாவது பேசணும் அப்படின்னு சொன்னால் அந்த பேசுறது அந்த மயில் தொகையால் உணர முடியும். முருகருடைய vel maaral அல்லது கந்த சஷ்டி, முருகருடைய மூல மந்திரங்கள், அல்லது சில பேருக்கு தெரிந்திருந்தால் சத்ரு சம்ஹார மந்திரம், இதெல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மயில் தொகையை கையில் வைத்து கொண்டு கந்த சஷ்டி படிப்பது. ஏதாவது ஒரு வியாதியில எப்பயும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க, அப்போ என்ன பண்ணலாம்? முருகருடைய மந்திரத்தை சொல்லி அந்த மயில் தொகையை எடுத்து வச்சு நம்ம பர்ஸை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் யூஸ் பண்ணலாம், பெண்கள் தங்களுடைய ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். சங்கு பஸ்பம், நத்தை பஸ்பம், செந்தூரம் இது போன்ற பொருட்களை எல்லாற்றையும் பயன்படுத்தி அந்த விபூதியை கொண்டு போயிட்டு அந்த திருவோட்டில் வச்சிடறாங்க. திருவோடு பயன்படுத்துகிறார்கள் என்றாவே அவர்கள் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர்கள், சொந்த பந்தத்தில் போய் கட்டுண்டு இருக்க மாட்டார்கள். அது ஒரு நாம் தெரிந்து கொள்வதற்கு உண்டான ஒரு குறிப்பு.
சித்தர்களுக்கு சித்தர் அப்படின்னு பேர் ஏன் வந்துச்சு?
ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். இந்த சங்கு வச்சுட்டு அதற்குன்னு உண்டான பூஜை முறை, அது பயிற்சி, அந்த பயிற்சி பிரகாரம் மிக சரியாக கையாண்டோம் அப்படின்னா சித்தர்கள் சங்கை எடுத்து காதில் வச்சுட்டு சிவபெருமான்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க.
நாம் சித்தர்களோடு பேசுறதுக்கு என்ன விஷயத்தை வந்து பயன்படுத்தலாம்?
சித்தர்களை தொடர்பு கொள்வதற்கு உண்டான ரகசிய வார்த்தை ஓம் சிங்ரங் அங் சிங் என்கின்ற ஒரு மந்திரம். இது சித்தர்களை நாம் தொடர்பு கொள்வதற்கு.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் ஜோதிடர் siddhar dasan ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சித்தர்கள் தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சித்தர்கள் வந்து நிறைய பொருட்களை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக வந்து மயில் இறகுல இருந்து, அதாவது மயில் பீலியிலேருந்து நிறைய பொருட்களை படு பயன்படுத்தியிருக்காங்க. அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் பற்றி நிறைய கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் வந்து எத்தனையோ அதாவது பறவைகளோட இறகுகள் இருந்தும் கூட குறிப்பாக சித்தர்கள் ஏன் மயிலினுடைய பீலியை, அதாவது மயிலினுடைய இறகை ஏன் பயன்படுத்துகிறார்கள்? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
சித்தர்கள் நிறைய பொருட்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. திருவோடு பயன்படுத்தியிருக்கிறாங்க, விபூதி, ருத்ராட்சம் இதெல்லாமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து பிரதானமாக அவர்கள் எடுத்துக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மயிலினுடைய தோகை. அப்போ ஏன் வந்து எத்தனையோ பறவைகள் இருக்கும் பொழுது மயிலுடைய தோகையை அவர்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது ம மயில் தோகைக்கு ஆகர்ஷண சக்தி இயற்கையாகவே கடவுள் வந்து அதுக்கு கொடுத்துருக்கான். நாம் எதையாவது பேசணும் அப்படின்னு சொன்னால் அந்த பேசுகிறது அந்த மயில் தொகையால் உணர முடியும். அப்போ அதை எடுத்திருக்கிறாங்க. அப்படியே நம்ம பின்னோக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மயில் தொகையை கிருஷ்ண பரமஹம்சர் யூஸ் பண்ணியிருக்கிறார்.
கிருஷ்ணருக்கு வந்து மயில் தொகை தலையில் இருக்கும். அப்போ அவருடைய அவதாரத்தில் மிக முக்கியமான நோக்கம் அப்படின்றது வந்து எதிரிகளை சம்ஹாரம் செய்தல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த எதிரிகளை சம்ஹாரம் செய்யக்கூடிய வல்லமை மயில் தொகைக்கு இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து உணரலாம். எப்படி உணரலாம்? இப்போ எதிரி அப்படின்றத வந்து நம்ம உடனே வந்து நம்மளை ஒருத்தவங்க வந்து அடிக்க வராங்க, வெட்ட வராங்க, அவங்கெல்லாம் எதிரி இல்லை அப்படி நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு வந்து ருணம், சத்ரு, ரோகம் ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம். அப்போ அந்த ருணம், சத்ரு, ரோகம்னு பார்க்கும்போது இந்த மூணுமே நமக்கு வந்து எதிரி தான். வியாதி இல்லாத மனிதனாக இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் ஈ என இரவா நிலை வேண்டும், அதாவது பிச்சை எடுக்காத, மற்றவங்கள்ட்ட போய் கையேந்தி நிற்காத ஒரு நிலையில் நாம் இருக்கணும் அப்படின்றதுக்கு வந்து காரணமாக அமையக்கூடியது ஜாதகத்தில் ஆறாம் இடம். அப்போ இதை தான் நாம் வந்து ருணம், சத்ரு, ரோகஸ்தானம்னு சொல்கிறோம். இதை தான் வந்து எதிரி ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ அந்த ருணம், சத்ரு, ரோகம் இதை நீக்குவதற்காக யாரால் நீக்க முடியும்? முருகப்பெருமானால் நீக்க முடியும். அப்போ இந்த முருகருடைய vel maaral அல்லது கந்த சஷ்டி இதை போன்ற அல்லது முருகருடைய மூல மந்திரங்கள் அல்லது சில பேருக்கு தெரிந்திருந்தால் சத்ரு சம்ஹார மந்திரம் இதெல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மயில் தொகையை கையில் வைத்து கொண்டு கந்த சஷ்டி படிப்பது, மயில் தொகையை கையில் வைத்து கொண்டு vel maaral படிப்பது, மயில் தொகையை கையில் வைத்து கொண்டு சத்ரு சம்ஹார மந்திரம் படிக்கிறது, இதெல்லாம் படிச்சுட்டு அந்த மயில் தொகையை நம்ம பூஜை ரூமில் யூஸ் பண்ணலாம். நாம் வியாபாரம் பண்ணுறோம், வியாபார ஸ்தலங்களில் யூஸ் பண்ணலாம். வீட்டில் வந்து வாசல் படியில் அழகுக்காகவும் வைக்கலாம், இதை ஒரு காரணமாகவும் வைக்கலாம். இதையெல்லாம் உணர்த்துவதற்காகவே அவர்கள் மயில் தொகையை உபயோகம் செய்திருக்கிறார்கள். ஒன்று, இப்போ சித்தர்கள் வந்து பெரும்பாலும் எங்கே இருந்திருப்பாங்க? காடு போன்ற பகுதிகளில் இருந்திருப்பாங்க, மலை பிரதேசங்களுக்காக. அப்போ அந்த இடங்களில் வந்து பாம்புனுடைய அந்த நடமாட்டங்கள்லாம் இருக்கும். மயில் தொகையினுடைய வாசத்திற்கு பாம்பு அந்த இடத்துல வராது. இது ஒரு உள்நோக்கம்.
இதை கடந்து வந்து மயில் தொகை பயன்படுத்துறதுக்கு ஏதாவது சூட்சுமங்கள் இருக்கா?
மயில் தொகையை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து அதை நான் உணரக்கூடிய சக்தி மயில். அப்போ எலுமிச்சை பழத்தை எல்லாருமே பயன்படுத்துவாங்க. அப்போ எலுமிச்சை பழத்தை எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை வந்து நாம் கையில் வச்சுட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் வந்து சுவாமியினுடைய பாதத்தில் வைக்கும் பொழுது நம்மளுடைய எண்ணத்தில் என்னெல்லாம் நம்ம வந்து பிரார்த்தனை செய்திருந்தோமோ, நாம் எதையெல்லாம் நினைத்திருந்தோமோ அந்த எலுமிச்சை பழம் கிரகித்து அதை வந்து இறைவன்ட்ட சொல்லக்கூடிய ஒரு தூதுவராக அந்த இடத்துல எலுமிச்சை பழம் பயன்படுது. இதே வல்லமை மயில் தொகைக்கும் உண்டு. அப்போ அந்த மயில் தொகையை பயன்படுத்துகின்ற பொழுது இப்போ நல்லா பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு சில இடங்கள்ல, அது குறிப்பாக வந்து தர்காக்கள்லாம் மயில் தொகையை வைத்து தான் தலையில் அடிப்பாங்க. அப்போ மயில் தொகையை வைத்து அடிக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க வந்து தன்னுடைய அவர்கள் எந்த பள்ளிவாசலில் அல்லது தர்காவில் இருக்காங்களோ அங்கே வந்து அவங்க வந்து தன்னுடைய அந்த பாத்தியா ஓதும் பொழுது அல்லது வந்து அவர்கள் ஜிஹா ஜிஹாரத்து பண்ணும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரம் இருக்குது இல்லையா, அதை மயில் தொகை கிரகிக்குது. எங்கே போனாலும் என்ன பண்ணுவாங்க, பஞ்சம் தரணும், வியாதி தரணும், நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், இதை நினைத்து அதற்கு உண்டான மந்திரத்தை தான் பிரயோகம் பண்ண போகிறாங்க. அதை பண்ணும் பொழுது இந்த மயில் தொகை அதை கிரகிக்கின்ற காரணத்தினால அதால் தலையில் அடிக்கிறாங்க. இப்போ குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா ஏறலை, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சரஸ்வதி தேவியினுடைய காயத்ரி மகாமந்திரத்தை சொல்லி அந்த மயில் தொகை எடுத்து தாயத்து மாதிரி போட்டு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வியாதியில் எப்பயும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க, அப்போ என்ன பண்ணலாம்? முருகருடைய மந்திரத்தை சொல்லி அந்த மயில் தொகையை எடுத்து வச்சு நம்ம பர்ஸை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் யூஸ் பண்ணலாம், பெண்கள் தங்களுடைய ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மாறுதல் அப்படின்றது அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
நிச்சயமா. அடுத்து வந்து சித்த புருஷர்கள் பயன்படுத்துற பொருட்கள் அப்படின்னு சொன்னா முக்கியமாக திருவோடை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. இதுக்கான காரணம் என்ன?
பொதுவாக சித்தர்கள் வந்து மற்றவர்களுக்கு நேராக உணவு அருந்த மாட்டார்கள். எனக்கு தெரிந்து என்னுடைய குருநாதர்கள் சொன்னது அல்லது நான் அனுபவித்தது, மற்றவர்களுக்கு நேராக போயிட்டு சாப்பிட்றது அந்த வேலை வைக்க மாட்டாங்க. அவர்கள் எதையுமே வந்து மறைவாக செய்ய வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. திருவோட்டில் அளவு கடந்த மருத்துவ சக்திகள் என்பது இருக்குது. இன்றைக்கி ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுறோம். ஒரு பொருளை வைக்கணும் அப்படின்னா அது வீணாக போகாமல் இருக்கணும்னா அந்த இடத்துல வைக்கிறோம். திருவோட்டில் அந்த பொருளை வைக்க போகக்கூடிய பொருட்கள் வீணாமல் போகாது, வீணாக போகாது. அந்த காலத்தில் அது ஒரு ஃப்ரிட்ஜ், அந்த காலத்தில் அது மருத்துவ சக்தி அதுக்கு இயற்கையாகவே இருக்கிறது. அப்போ இந்த திருவோடை யார் உபயோகப்படுத்துகிறார்களோ அவர்கள் சந்நியாச தீட்சை வாங்கிவிட்டார்கள் என்று அர்த்தம். இப்போ சித்தர்கள் பயன்படுத்துகிறாங்க. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே அவர்கள் அவதார புருஷர்கள். இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சாதுக்கள் சன்னியாசிகள் வாங்குறாங்கன்னா அவங்க வந்து தீட்சை வாங்கியவர்கள் மட்டுமே தான் திருவோடு பயன்படுத்துவார்கள். அப்போ இந்த திருவோடு பயன்படுத்துகிறார்கள் என்றாவே அவர்கள் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர்கள், சொந்த பந்தத்தில் போய் கட்டுண்டு இருக்க மாட்டார்கள் அப்படின்றத நாம் வந்து அது ஒரு தெரிந்து கொள்வதற்கு உண்டான, நாம் தெரிந்து கொள்வதற்கு உண்டான ஒரு குறிப்பு. அவர்கள் பயன்படுத்துவது தான் அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் வீணாகாது. நிறைய அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விபூதி வைப்பாங்க. விபூதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து சாதாரணமாக வந்து செய்யக்கூடிய நிலைமை என்பது வேறு. அந்த காலகட்டத்தில் விபூதி செய்வது என்னுடைய குருநாதர்கள் சொன்னது கிட்டத்தட்ட இருபத்தோரு விதமான மூலிகைகளெல்லாம் பயன்படுத்துவாங்க. நண்டு பஸ்பம், சங்கு பஸ்பம், நத்தை பஸ்பம், செந்தூரம், இது போன்ற பொருட்களை எல்லாற்றையும் பயன்படுத்தி அந்த விபூதியை கொண்டு போயிட்டு அந்த திருவோட்டில் வச்சிடுறாங்க. அப்புறம் அவர்கள் சொல்லக்கூடிய மந்திரம், அவர்களுடைய தியானத்தினால் வரக்கூடிய தவ வலிமையினால் கிடைக்கக்கூடிய ஆகர்ஷண சக்திகள், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அப்போ தான் மந்திரமாவது நீர். நீங்கள் என்ன பிரச்சனைக்காக அதை எடுக்கிறீங்களோ அது சரியாகும். இதே விபூதி உங்களுடைய வியாதியை தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவும் இருக்கும். இதற்காக தான் அவங்க திருவோடு பயன்படுத்துகிறாங்க.
சித்தர்கள்னு சொல்லப்படுகிற விபூதியில நீங்களும் வந்து அறிஞ்சிருப்பீங்க. அந்த விபூதியினுடைய வேறொரு மாதிரி தான் இருக்கும். அந்த வாசனையாக இருக்கட்டும், அதை அணியும் போது ஏற்படுகின்ற உணர்வாக இருக்கட்டும், இது விபூதி சார்ந்து சித்தர்களுக்கும் விபூதிக்கும் இடையில இருக்கிற இந்த திருநருக்கும் இடையில இருக்கிற அந்த விஷயங்கள் எப்படி இருக்குதுங்க ஐயா?
பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, மனிதன் இறந்ததற்கு பிறகு சாம்பல் தான் மிஞ்சும், அதை உணர்த்துவதற்காக விபூதி, அது ஒரு பக்கம் அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்து என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம், அவர் எங்கே எனக்கு இல்லை, என்னை போன்ற நூற்றுக்கணக்கான பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க விபூதி செய்யும் முறை. அதில் தான் நான் சொன்ன இருபத்தி ஏழு விதமான பொருட்கள், இருபத்தோரு விதம்னு முதல்ல சொன்னேன். அந்த இருபத்தோரு முதம் விதம் என்பது நண்டு பஸ்பம், சங்கு பஸ்பம், இது போன்ற பஸ்பங்கள். மீதி ஆறு இருக்கக்கூடியது மூலிகைகள். இது எல்லாத்தையும் போட்டு அதற்குன்னு சில அளவுகள் இருக்குது. இந்த அளவுகோல் பிரகாரம் அந்த விபூதியை செய்து அதற்கு தினந்தோறும் சிவ மந்திரம் சொல்லலாம், அல்லது விநாயகர் மந்திரம் சொல்லலாம், அல்லது காயத்ரி சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்ல வேண்டும். அது சொல்லும் பொழுது அதனுடைய அந்த விபூதியினுடைய தன்மைகள், சக்தி என்பது அதிகப்படுது. இப்போ பொதுவாக நீங்கள் சொன்னீங்க, இப்போ அந்த மற்றவர்கள் பண்ணுறதுக்கும் சித்தர்கள் பண்ணுறதுக்கும் மாறுபாடு இருக்குது, அதில் ஒரு தன்மை மாறுது. இதை சாதாரணமாகவே பார்க்கலாம். ஒரு பூக்கடையில் பூ விற்கும், அந்த பூவுக்கு என்ன விதமான நறுமணம் இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களும் உணர்ந்திருப்பாங்க. ஊதுபத்தி விற்கும், இந்த ஊதுபத்தியை கோவிலில் கொளுத்தும் பொழுது என்ன விதமான வாசனை வருது, வீட்டில் கொளுத்தும் போது என்ன விதமான வாசனை வருது, ஒரே வாசனை, ஒரே மாதிரியான வாசனைகள் இருக்கும். ஆனால் இறப்பு ஏற்படுகின்ற இடத்தில், ஒரு வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல இறப்பு இறந்து நடந்தது, அந்த வீட்டில் போடக்கூடிய அந்த பூக்களில் வாசனை மாறுபடும். அங்கே இதே ஊதுபத்தி அங்கே ஏற்றும் பொழுது அதனுடைய தன்மை வந்து மாறுபடும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷன் தான். அங்கே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னோடனே எல்லாருமே துக்கமான மனநிலையில் இருப்பாங்க. இந்த மனநிலை அந்த பொருட்களுடைய தன்மையை மாற்றுகிறது. இதை கண்டிப்பாக ஒரு ஒருவரும் உணரலாம். அப்போ சாதாரணமாக எதுவுமே ஒரு தவ வலிமை, தியான வலிமை எதுவுமே இல்லாமல் சராசரி மனிதராக இருக்கக்கூடிய நாமே நம்முடைய மனது முழுக்க துக்கத்தை வச்சுட்டு ஐயோ போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வேதனையில் இருக்கும் பொழுது இந்த வேதனையினுடைய சக்திகள் அந்த இடத்துல படிந்து ஒரு ஊதுவத்தினுடைய வாசனையே மாற்றுது இல்லையா, அந்த ஒரு பூவினுடைய வாசனையே மாற்றுது இல்லையா? அப்போ தவ வலிமை மிக்க தவ சீலர்களாகிய சித்தர்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தவ வலிமையை இந்த விபூதியில் கொண்டு போய் இறக்கும் பொழுது அந்த விபூதி ஒரு அரு மருந்தாகவே நமக்கு கிடைக்கிறது.
சித்தர்களுக்கு சித்தர் அப்படின்னு பேர் ஏன் வந்துச்சு?
ரெ- ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஆயக்கலைகள் அறுபத்து நாலுன்னு சொல்லுவாங்க. இந்த அறுபத்து நாலு கலைகளையும் தேர்ந்து தெளிந்தவர்கள், சித்தம் தெளிந்தவர்கள் சித்தர். அறுபத்தி நாலு கலையிலையுமே அவர்கள் வந்து, அது நிறைய பேர் சொல்லுவாங்க, கோரக்கர் சித்தருக்கு ஒரு சில சக்தி தான் இருக்குது, கோரக்கர் சித்தரை விட கருவூரார் பெரியவர், கருவூராரை விட காகபுஜண்டர் பெரியவர், காகபுஜண்டரை விட அகத்தியர் பெரியவர். அது நம்மளுடைய மனநிலை. ஆனால் எல்லா சித்தர்களுக்கும் எல்லாமே தெரியும். அதை ஒரு வரியில் சொல்லணும்னா, விதியை மாற்றக்கூடிய வல்லமை சித்தர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு சித்தரை போய் நம்ம வந்து சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர்களால் நம்மளுடைய விதியை மாற்ற முடியும், நமது கர்மாவை மாற்ற முடியும். அவ்வளவு வல்லமை பெற்றவர்கள், எல்லா கலைகளிலும் சித்தி பெற்றவர்கள், சித்தம் தெளிந்தவர்கள் சித்தர்கள். நாம் ஒன்றுமே இல்லாத நாம் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சித்தம் தெளிய வைப்பவர்களும் அந்த சித்தர்கள் தான். அப்போ சித்தர்கள் என்பதற்கு மணிக்கணக்காக நம்ம பேசலாம்.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது சித்தர்கள் அப்படின்ற அந்த வார்த்தைக்குள்ளேயே இவ்வளவு ஒரு தாற்பயமான ஒரு அர்த்தம் புதிந்திருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து புலனாகுது. அடுத்து சித்தர்கள் பயன்படுத்துற பொருள்னு சொன்னா குறிப்பாக வந்து சங்கு வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. இந்த சங்குக்கு பின்னால் இருக்கிற சூட்சுமம் அப்படின்னா என்ன?
அது வந்து சங்கு பயிற்சின்னு ஒரு பயிற்சியே இருக்குது இன்றைய காலகட்டத்தில். இப்போ பொதுவாக என்ன பண்ணாங்கன்னா, ச ஆலயங்களில் சங்கு வந்து அந்த சிவனடியார்களும் பக்தர்களும் வந்து சங்கு வந்து ஊதுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து தேவலோகத்துக்கே கேட்கும், அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் இந்த சத்தத்தில் கேட்டுட்டு இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. ஆனால்
சங்கநாதத்துக்கு அவ்வளோ ஒரு வீரியமான ஒளி வீச்சு இருக்கு.
வீரியம் இருக்குது இருக்குது.
ம்.
இப்போ வந்து டெலிஃபோன் கண்டுபிடிச்சது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பேசணுன்றதுக்காக தான். அது இப்போ வந்து பருவநிலைகளுக்கு தகுந்தாற் போல் மாறி செல்ஃபோனாக மாறிடுச்சு. கோரக்கர் எழுதிய சந்திரரேகை புத்தகத்தில் தீப்பெட்டி வடிவில் ஒரு பொருள் ஒன்று வரும், இந்த பொருளை வைத்து கண்டம் விட்டு கண்டம் கூட நாம் வந்து ப செய்திகளை பரிமாறிக்கொள்ளலாம் அப்படின்னு சந்திரரேகையில் கோரக்கர் எழுதியிருக்கிறார். அப்போ செல்ஃபோன், டெலிஃபோன் இது எதற்காக? ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்தில் இருப்பவர்கிட்ட நம்ம பேசணுன்றதுக்காக தான். அப்போ சித்தர்கள் வாழ்ந்தது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ அவங்க யார்கிட்ட இப்போ நான் பேசுகிறேன்னா என்னுடைய உறவுக்காரர்கள், என்னுடைய நண்பர்கள், அவங்கள்ட்ட தான் நான் பேச முடியும். சித்தர்கள் யார்கிட்ட போய் பேசுவாங்க? சித்தருக்கு மேலே இருக்கக்கூடிய ரிஷிமார்கள், சித்தர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஞானிகள், அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்லது அவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்திகிட்ட அவங்க பேசணும். அப்போ அவங்களுக்கு என்ன தொடர்பு சாதனம்? அதுதான் சங்கு. எல்லா சித்தர்களுமே சங்கு வைத்திருப்பார்கள். இந்த சங்கு வச்சுட்டு அதற்குன்னு உண்டான பூஜை முறை, அது பயிற்சி, அந்த பயிற்சி பிரகாரம் மிக சரியாக கையாண்டோம் அப்படின்னா தேவலோகத்தில் நடக்கக்கூடிய பரிபாசைகளை அவர்கள் வந்து எப்படி வந்து எளிமையாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இப்போ ஃபோன் எடுத்து நம்ம பேசுகிற மாதிரி சித்தர்கள் சங்கை எடுத்து காதில் வச்சுட்டு சிவபெருமான்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, ரிஷிகள்கிட்டையும் முனிவர்கள்ட்டையும் பேசுவாங்க. இல்லைங்க, என்னங்க பெரிய கதையாக நீங்கள் சொல்கிறீங்க, இது இப்போ லாஜிக்காக இருக்கா, நம்ம செய்ய முடியுமா? செய்யலாம். நாம் அதுக்குண்டான பயிற்சி செய்யணும். ஒரு வெள்ளை விரிப்பு எடுத்துக்கணும், ஒரு வேஷ்டின்னு வச்சுக்கோங்களேன், அதில் கரை இருக்கக்கூடாது, பார்டர் இருக்கக்கூடாது. அதை எடுத்து விரித்து போட்டுட்டு மேல் சட்டை இல்லாமல் வேஷ்டி மட்டும் கட்டிட்டு ஒரு வலம்புரி சங்கு, கிராச் இருக்கக்கூடாது, கோடு இருக்கக்கூடாது. அந்த சங்கு எடுத்துட்டு காதில் எடுத்து வச்சுட்டு நாம் எதையுமே நினைக்காமல் விருப்பு வெறுப்பு இன்றி மனதை அமைதியாக வெறுமை நிலையில் வைத்து கொண்டு காதில் வச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாள், பத்து நாள், இது அதிகபட்ச பயிற்சியே நூறு நாள் தான். காதில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே இருக்கக்கூடிய அண்ட சராசரம்னு சொல்கிறோம் இல்லையா, தேவலோகம்னு சொல்லலாம், அண்ட சரா, அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் பேசக்கூடியதும் காதலை விழும். நம்மளுடைய சக்திகளுக்கு தகுந்தாற் போல நல்ல நல்ல தவ வலிமையும் தியான வலிமையும் நம்ம வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியாத தெய்வங்கள் பேசுகிறதெல்லாம் நம்ம காதில் வாங்கலாம். இதை செய்வதற்காக தான் அவர்கள் பயன்படுத்திய டெலிஃபோன் தான் சங்கு.
ஓ, சித்தர்களோட டெலிஃபோன் தான் சங்கு.
சங்கு.
இப்போ சித்தர்கள் வந்து அவர்களுக்கு மேல் இருக்கிற மேல்நிலை சக்திகளோடு அல்ல பிரபஞ்சத்தோடு அல்லது ஈசனோடு ரிஷிகளோடு பேசுறதுக்கு சங்கை பயன்படுத்தினார்கள். நாம் சித்தர்களோடு பேசுறதுக்கு என்ன விஷயத்தை வந்து பயன்படுத்தலாம்?
உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய செல்ஃபோன் நம்பரை என் நம்பரில் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காலிங் வருது. இவன்ட்ட எதுக்கு நம்ம பேசணும்னு சொல்லி நீங்கள் என்னை அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எடுப்பது எடுக்காதது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு நாளைக்கு அஞ்சு முறை பண்ணுறேன், ஒரு நாள் பண்ணுறேன், ரெண்டு நாள் பண்ணுறேன், அஞ்சு நாள் பண்ணுறேன், பத்து நாள் பண்ணுறேன்.
உனக்கு என்னதான்டா வேணும்னு கேட்குறதுக்காக நீங்கள் அதை அட்டன் பண்ணி என்னை திட்டுறதுக்காக ஃபோன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த அட்டன் பண்ணுறீங்க இல்லையா? அதுபோல் சித்தர்களை தொடர்பு கொள்வதற்கு உண்டான அந்த எஸ்டிடி பாஸ்வேர்டு, ரகசிய வார்த்தை, இதுதான் ஓம் சிங்ரங் அங் சிங் என்கின்ற ஒரு மந்திரம். இது சித்தர்களை நாம் தொடர்பு கொள்வதற்கு, அவர்கள் நம்மை நோக்கி வருவதற்கு தேவையான சூட்சும மந்திரமே இதுதான். காலிங் பெல் இதை அடித்தோம்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கேட்கும். என்னென்னா பொதுவாக சொல்லாமல் நாம் எந்த சித்தர், இப்போ காகபூஜண்டர் வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, தினந்தோறும் இரவு எட்டு மணிக்கு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி தாமரை திருநூல் போடணும். போட்டுட்டு இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் முழுமையான சரணாகதியோடு அந்த தீபத்தினுடைய சுடரை பார்த்து ஓம் சிங்ரங் அங் சிங் காக புஜண்டர் சித்தர் வசி வசி சிவா, திரும்ப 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 அதையே நீங்கள் சொல்லணும். அதிகபட்சமே நூறு நாள் தான். கண்டிப்பாக நீங்கள் எந்த சித்தரை நோக்கி இந்த பூஜையை துவக்குகிறீர்களோ அந்த சித்தர் கண்டிப்பாக காட்சி தருவார், உங்களை வழிநடத்துவார். அவருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா. அதாவது இந்த எட்டு மணி பொழுது அப்படின்றது ஏன் குறிப்பா சொல்றீங்க?
நடைமுறையில் எந்த ஊரில் இருக்குன்னு எனக்கு தெரியல, எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்து திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகேச பெருமான், அந்த திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமாள் கோவிலில் பக்கத்தில் க கமலாலயம் குளம் இருக்கும். அந்த குளத்தில் உட்காந்துருந்தோம்னா மேலே வந்து ஒளிபெருக்கி கட்டி அவங்க பூஜை பண்ணுறது அதில் வரும். சாயந்தரம் ஆறு மணிக்கு சாயரட்சை. அதில் நிறைய குருக்கள்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜைக்கு உண்டான மந்திரத்தை படிச்சுட்டு இருப்பாங்க, சாயரட்சை மந்திரம். அதில் பக்கத்தில் ஒருவர் நின்றுட்டு என்ன பண்ணுவார், ஒரு ஒரு மந்திரம் அவங்க படிக்க படிக்க ததாஸ்து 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 இதை மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்போ இவர்கள் மந்திரம் படிக்கிறாங்க, ஒருவர் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார், இன்னொருத்தர் உட்காந்துட்டு ததாஸ்து ததாஸ்துன்றார். இது திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் தினந்தோறும் ஆறு மணிக்கு இன்றளவும் நடந்துகிட்ருக்கு. அதை வந்து தெளிவாக கேட்கணும் அப்படின்னா கோவிலுக்கு வெளியிலேருந்து நல்லா கேட்கலாம், ம ஒளிபெருக்கி வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ததாஸ்து அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ஆகட்டும். இந்த அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லும் பொழுது நாம் அந்த நேரத்தில் என்ன நினைக்கிறோமோ அதற்கு சித்தர்களுடைய அருள் அந்த இடத்துல கிடைக்கும். அப்போ நீங்கள் கேட்டது அதையே எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி இதை தான் கேட்டீங்க. அந்த எட்டு மணிலேருந்து ஒன்பது மணின்றது அறுபது நிமிடம் நம்மளுடைய கணக்கு. ஆனால் நாம் வந்து நான் பூஜை பண்ணேங்க, பயங்கரமாக பண்ணேன், இதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாம். மானசீகமாக எத்தனை நிமிடங்கள் பண்ணணும் நமக்கு தெரியாது. அவர்களுடைய கணக்கு அந்த எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு நிமிடம் தான். அந்த அவர்களுடைய ஒரு நிமிடத்தில் நாம் மிக சரியாக அவர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வார்த்தையை உச்சரிக்கிறோமா அப்படின்றது தான்.
பொதுவாகவே மனிதர்களை வந்து பார்க்கறதுக்காக தன்னை நோக்கி தவம் இருப்பவர்கள், பிரார்த்தனை செய்பவர்கள், பக்தி செலுத்துபவர்கள், இவர்களை அனுக்கிரகம் செய்வதற்காக, அருள் பாலிப்பதற்காக சித்தர்கள் சூட்சும வடிவில் இந்த பிரபஞ்சத்தில் உலா வந்து கொண்டிருப்பார்கள். அப்போ அவர்கள் வரும்பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை ததாஸ்து ததாஸ்து ததாஸ்து, ஓம் சிங்ரங் சிங் காக புஜென்ற சித்தர் வசி வசி சுவாகா, அல்லது ஓம் சிங்ரங் சிங் காக புஜென்ற சித்தர் வசி வசி சுவா. நம்ம இதை சொல்கிறோம் அப்படிங்கும்போது அவர்கள் தன்னுடைய காதுக்கு யாரோ நம்மளை கூப்பிட்றாங்க, ஏதோ சொல்ல நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி முழுமையாக அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கள் நமக்கு தரிசனம் தருவார்கள், அருள் பாலிப்பார்கள்ங்கிறதுக்காக தான் அந்த நேரத்தை நாம் எடுத்துக்கிறோம்.
இப்போ எல்லோருக்கும், அதாவது எந்த சித்தராக இருந்தாலும் இந்த அகல் விளக்கு, தாமரை தண்டு திரி நம்ம பொருத்தினால் போதும். அல்லது ஒரு ஒரு சித் நம்ம வணங்க வேண்டிய சித்தர்களுக்கு இந்த விளக்குகளோ அல்லது விளக்குகள் எண்ணிக்கையோ அல்லது அந்த திரிகளின் எண்ணிக்கையோ அல்லது ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குதுங்களா ஐயா?
பிரபஞ்சத்தோடு தொடர்பு உடையது மண். மண்ணுக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை. அதனால் மண் அகல் விளக்கு. நாம் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்மாவின் விளைவாகத்தான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோம். இந்த கர்மாவினுடைய கணக்குகள் கழிந்தால் மட்டுமே அருள் நிறைந்தவர்களாக நாம மாற முடியும். இந்த கர்மாவினுடைய கணக்குகள் கழிய வேண்டும் என்பதற்காக தாமரை திருநூல். அப்போ நம்ம எதை நோக்கி உட்கார்ந்துருக்கோம்? ஞானத்தை நோக்கி உட்கார்ந்துருக்கோம். இந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது நெய். அதனால தான் மண் அகல் விளக்கு, நெய், தாமரை திருநூல். ஆனால் இன்னொன்று கேட்டுக்கிறேன், இது வந்து கண்டிப்பாக அந்த நேயர்களுக்கு தெரியணுன்றதுக்காக. சித்தர்களை கொண்டு நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னா உடனே நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாம் அந்த எண்ணத்தோட பண்ண முடியாது. முதலில் ஞானம் கிடைக்கும், தன்னைத்தான் உணரலாம். அப்போ இந்த ஞானம் கிடைக்கணும்னா ஒரு மனிதருக்கு எப்போ கிடைக்கும்? பாக்கெட்டில் பத்து பைசா கூட இல்லைங்கும் போது தான் ஞானம் கிடைக்கும். நம்மளுடைய சொந்தக்காரன் யார், நம்மள்ட்ட உண்மையாக பழகினவன் யார், எத்தனை பேர் நம்மள்ட்ட விசுவாசமாக இருக்கான், எத்தனை பேர் நம்மள்ட்ட வந்து நடிப்பு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாவே ஞானம் கிடைக்கணும். அவன் ஞானம் கிடைக்காத வரைக்கும் தான் அவன்கிட்ட ஏமாந்துட்டு இருப்போம். இந்த ஞானம் கிடைக்கணும்னா நம்மகிட்ட ப பணம் இருக்குங்கும் போது நம்மளை சுற்றி இருக்கான், பணம் இல்லைன்னா ஓடிடுவான். அப்போ நீங்கள் கோடீஸ்வரராக இருந்து இந்த பூஜையை ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்களுடைய தேவைக்கு நீங்கள் பணம் எடுக்கும்போது ஏடிஎம் கார்டு மிஸ் ஆகிருக்கும் அல்லது பிளாக் ஆகிருக்கும், ஏதோ ஒன்று நடக்கும். அப்போ உங்கள்கிட்ட இவ்வளோ நாள் நல்லவன் நீங்கள் யாரெல்லாம் நினச்சிருப்பீங்களோ அவங்களாம் உங்களை விட்டு ஓடி இருப்பான். ஆனால் இந்த நூறு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக அவர்கள் தரிசனம் கொடுப்பார்கள், வழி நடத்துவார்கள், அவர்களுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நூறு நாள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் நமக்கு தேவையான இக பர சுக வாழ்க்கையில் நமக்கு தேவையான பொருளாதாரமும் அந்த இடத்தில் கிடைக்கும்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.